வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. நான் ஒன்று சொல்ல முடியும், நம்மை உயிர்ப்பிக்கிறவர் ஒருவர் மாத்திரமே. நம்மை அறிந்திருக்கிற தெய்வம் அவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்ம கஷ்டங்கள் மற்றவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம், நம்முடைய துயரங்கள் மற்றவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம், நம்முடைய சோதனை மற்றவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஐயோ நீ உள்ளே அழுது கொண்டிருப்பது மற்றவருக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனாலும் உன்னை அழைத்த தேவனுக்கு உன் கண்ணீர் நிச்சயமாய் அவருடைய பாதங்களிலே எட்டி இருக்கும் என்று விசுவாசிக்கிறவர்கள் என ஒரு நாளும் கைவிடாத தேவன் நீர், என்னை விட்டு விலகிடாத தேவன் நீர். நீர் என்னோடு கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்வேன் என்று சொன்னீங்களப்பா. என் வாழ்க்கை மாம்சத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. என் வாழ்க்கை ஆவியில இந்த பரிசுத்தமான நாளில நீர் இந்த உலகுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின நாளில சத்திய பிரமாணம் செய்து கொடுத்தீர். என்னை அடிப்பார்கள், ஆனால் மூன்றாம் நாளிலே நான் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி முடித்த அந்த நாளில என் தகப்பன் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவீராக. என் தகப்பன் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவீராக, விடுதலையாக்குவீராக. யாரெல்லாம் இருதயம் ஸ்திரப்பட்டிருக்கும், யாரெல்லாம் விட்டுக் கொடுத்திருக்கிறீர்களோ, ஒரு பரிசுத்த ஆவியுடைய வல்லமை, ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமை, செத்து போனவனை உயிரோடு எழுப்புகிற வல்லமை இப்பொழுது உன் மத்தியிலே இறங்கி கொண்டிருக்கிறது. பெற்றுக் கொள்ளுங்கள். ஆவியில ஒரு விடுதலை, ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம் இறங்கட்டும்.
போட்டு கர்த்தருடைய பாதத்திலிருந்து கர்த்தர் கொடுக்கிற அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு எத்தனை பேர் எழும்ப போகிறீங்க? உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானரே, என் இயேசு ராஜரே, எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதில்தானே. என் எண்ணமெல்லாம்
என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதில்தானே.
ஆவியானவரே, உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் அவர்தான் சொல்றவங்க எத்தனை பேர் விசுவாசத்துல அவரை முன்ன வச்சிருக்கிறீங்க? உங்க வாழ்க்கை பிரச்சனையில அவரை முன்ன வச்சிருக்கிறீங்களா? யாரும் உங்களை விசாரிக்கிறவர்னு நினைக்காதீங்க. அவங்கள விசாரிக்கவே ஆள் இல்லை. நம்ம எல்லாரையும் விசாரிக்கிறவர் கர்த்தராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பீங்க? ஆண்டவர் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியா உங்க கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மீது வைத்து விடும். அவர் நம்மை தாங்குகிறவராய், அவர் நம்மை ஏந்துகிறவராய், அவர் நம்மை சுமக்கிறவராய், அவர் நம்மை தப்புவிக்கிறவராய், எல்லா இக்கட்டிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறவராய் அவர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் மாத்திரம் நம்மளோட இல்லைன்னா நம்ம இல்லை. இன்னைக்கு அவர் இருக்கிறதுனாலதான் வண்டி ஓடுது. எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். எல்லோரும் சேர்ந்து, நான் உன்னை
காண்கின்ற தேவன்
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
உன்னை விட்டு விலகுவதில்லை.
ஆமென். நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, பயப்படாதே. எத்தனை பேர் பயப்படாம? என் மனைவிட்ட இன்னைக்கு காலையில நான் சொன்ன வார்த்தை, பயப்படாதே, அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய். கலங்காதே, சோர்ந்து போகாதே. கனிகள் இருக்கிற இடத்துல கல்லடிகள் விழுந்து கொண்டே தான் இருக்கும். பயப்படவே பயப்படாத, சோர்ந்து போகாதேன்னு சொன்னேன். நீங்க எத்தனை பேர் உங்க அருகில் நிக்கிறவங்களை பார்த்து பயப்படாதுன்னு சொன்னீங்க? ஆண்டவர் நம்மளை பார்த்து, ஐயோ எங்களை வழிநடத்தின என் தெய்வம் எங்களை விட்டு போயிட்டாரேன்னு சீஷர்கள்லாம் கலங்கி நின்ன போது சோத்திரம் அவர் சொன்னார் வாக்குத்தத்தம், எனக்காக அழாதீங்க, உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க, எனக்கு அழாதீங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்க அழுங்க. அது மாத்திரமல்ல.